சீர்காழி அருகே நடைபெற்ற அன்னை அஜ்மீத் பிவி தர்கா 84வது ஆண்டு சந்தனக்கூடு கத்தூரி விழாவில் அனைத்து மதத்தினரும் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த மேலச்சாலையில் அன்னை அஜ்மீத் பிவி தர்கா அமைந்துள்ளது. இங்கு ஆண்டுதோறும் சந்தனக்கூடு விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான விழா கடந்த ஜனவரி 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலம் சிறப்பு பாதியாக்கள் ஓதப்பட்டு வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான 84வது ஆண்டு சந்தனக்கூடு வைபவம் விடியற்காலை 2:30 மணிக்கு நடைபெற்றது. அப்பொழுது சந்தனம் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அன்னை அஜ்மீத் பிபி தர்காவில் சந்தனம் பூசும் வைபவம் சிறப்பு பத்வா ஓதி நடைபெற்றது. இதில் சென்னை, தஞ்சை, நாகை, திருவள்ளூர், கடலூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த விழாவில் மதசார்பற்று அனைத்து மதத்தினரும் திரளாக கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.